Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சொதி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம அரைச்சி விட்ட சொதி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக. இந்த சொதி குழம்புக்கு வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, நம்ம சாதம் எதுக்கு வேணாலும் நம்ம வந்து சாப்பிட்லாம். இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஒரு அஞ்சு கரண்டி ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு பட்டைத்துண்டு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போட்டு வெடிக்க விட்டோன்னே நம்ம சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு போடணும். நான் ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் இந்த வெங்காயம். அதை நல்லா நம்ம அதை நறுக்கி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. ஒரு நாலு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட கூட போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு கண்ணாடி பதம் வந்தோன்னே நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். இது ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்கும். நல்லா பழுத்த பழமாக இதுக்கு நிறையா தக்காளி போட்டால் தான் இந்த சொதி குழம்பு சூப்பராகவே டேஸ்ட்டாகவே இருக்கும். அதையும் போட்டுக்குவோம். இப்போ நான் இது வந்து ஒரு அஞ்சாறு காய்கறி சே போட்டு தான் இந்த குழம்பே நான் செஞ்சேன். சவு சவு, கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, சவு சவு எல்லாம் போட்டு தான் வந்து இந்த குழம்பே செஞ்சேன். நல்லாவே வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த காய்கறியும் சேர்த்துக்குவோம். நம்ம இது காய்கறியெல்லாம் போட்டு செய்கிறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கும் சரி சூப்பராகவே இருக்கும். நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சொதி குழம்பு. நம்ம இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் பண்ணி பாருங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பும் போட்டாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. போட்டு அந்த கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியிலே வேக விட்டோன்னா நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நம்ம அதை வந்து வேக வைப்போம். இதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்த்துக்குவோம். இது அடுப்பில் ஒரு வானல், அது இந்த சைடு காய் வேகட்டும். ஒரு அஞ்சாறு அஞ்சு ஸ்பூன் போட்டேன். பெரிய டீஸ்பூனால் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவு மல்லி. இதுக்கு வந்து அரைச்சி விட்ட குழம்பு தான் இந்த சொதி குழம்பு. அதனால நான் தூள் போடாமல் அரைச்சே செய்வோன்ட்டு தான் இந்த டைம் செஞ்சேன். செ செம்ம டேஸ்ட்டும் சரி ருசியும் சரி அட்டகாசமாக இருந்தது. ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவு மல்லி. இதை வந்து நல்லா நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து காரத்துக்கு நமக்கு வந்து எவ்வளோ காரம் தேவையோ, நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கனால நான் இது நல்லா காரமாக இருக்கிற மிளகாங்கிறனால ஒரு மூணு மிளகாய் மட்டும் இதுக்கு சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம அந்த மல்லியும் இந்த மிளகாயும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு அதையும் போட்டுக்குவோம். ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து, ஏன்னா வந்து மிளகு அதிகமாக காரம் தாங்காது இந்த குழம்புக்கு, அதனால ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சோண்டு கூட போட்டுக்கிட்டேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், சோம்பு ஒரு ரெண்டு பட்டை துண்டு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு எல்லாத்தையுமே சேர்த்து இதெல்லாம் வந்து நம்ம கருகாமல் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி இதையும் வறுத்து எடுத்துக்குவோம். இதையும் வறுத்து எடுத்தாச்சு.
அடுத்தது ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நம்ம சாப்பாட்டு அரிசி, இதையும் நல்லா நம்ம வந்து பொரியரிசி இதை நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். இதையும் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த பொரித்து எடுத்து இந்த மா இதையும் நான் அரைச்சி எடுத்துட்டு இப்போ நல்லா காயெல்லாம் பாதி வேக்காடு நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த பவுடரை நம்ம சேர்த்துக்குவோம். ம மல்லிப்பொடி, இந்த மசாலா ஜாமான்கள் அரைச்சது எல்லாத்தையும் போட்டாச்சு. பாருங்கள் எப்படின்னு இந்த இதை திற இந்த மசாலா போட்டோன்னே நம்ம அந்த குழம்ப திறந்தோம்னா அவ்வளோ ஒரு வாடையாக சூப்பர் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல், இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து மிக்சியில் ஜாரில் அடித்து அதையும் ஊற்றியாச்சு குழம்புக்கு. இப்போ நம்மளுக்கு நிறையா குழம்பு தேவைன்னா கொஞ்சம் கூட சேர்த்து வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக இது நம்ம கொல கொலன்னு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு ருசியாக சூப்பராகவே இருக்கும். இது நல்லா ஒரு டைம் நல்லா கொதிக்கணும். நம்மளுக்கு கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். தேங்காய் ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா குழம்பு டேஸ்ட்டு மாறி போயிடும். பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.